முதலமைச்சரின் கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் 3 லட்சம் ரூபாய் கடன் உதவி கிடைத்திருப்பதன் மூலமாக தங்கள் வாழ்க்கை முன்னேறும் என்று பயனாளிகள் உளமாற நன்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
முதல்வர் அவர்களின் கலைஞர் கைவினை திட்டம் மூலமாக எனக்கு 3 லட்ச ரூபா லோன் கிடச்சிருக்கு. அந்த 3 லட்சத்தில் வந்து 50,000 மானியம், 3 லட்சம் பணம் வாங்கி 2.5 லட்சம் கட்டினா போதும். இந்த பண உதவியால் எங்களுடைய பொருளாதாரம் மேம்படும். மேலும் மேலும் நாங்கள் வளர்கிறதுக்கும் வாழ்கிறதுக்கும் பெரிய உறுதுணையாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து கையில் செஞ்சால் ஒரு மாதம் செய்கிற மாதிரி இருக்கும். மிஷினாக இருந்தால் 10-15 நாளில் அது செய்யலாம். நாட்கள் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது வச்சு நாங்கள் என்ன தொழிலும் மேம்படுத்தலாம்.
இந்த 3 லட்ச ரூபா எனக்கு லோனாக கொடுத்துருக்காங்க. 50% மானியமாக 50,000 ரூபா மானியமாக கொடுத்துருக்காங்க. இந்த பணத்தை வச்சு நான் தொழில் இன்னும் மேம்படுத்துவேன். இன்னும் 2-3 பேர், இன்னும் ஒரு 10 பேருக்கு தொழில் செய்கிறதுக்கு நல்லா ஊக்கமாக இருக்கும். முதல்வர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கைவினைப் பொருட்கள் செய்யறதுனா ரொம்ப ஆர்வமாக இருக்கும். வீட்டில் கிடைக்கக்கூடிய இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வச்சுட்டு சின்ன சின்ன பொருட்களாக உருவாக்கிட்டு இருந்தோம். என்னால் சில படைப்புகளை உருவாக்க முடிஞ்சால் கூட பெரிய அளவில் என்னால் வெளியில் வர முடியல. அதுக்கு நிறைய முதலீடு மூலப்பொருட்கள்லாம் போட முடியாமல் இருந்தது. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து செய்தித்தாட்களில் பார்த்தேன், இந்த மாதிரி கலைஞர் கைவினை திட்டம் மூலயமா நமக்கு வந்து கடன் உதவி கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்மளை இன்னும் அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போய் கொண்டு போக முடியும் அப்படின்ற எனக்கு ஒரு தகவல் கிடச்சிச்சு. நான் அது மூலயமா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சேன். எனக்கு அதில் இன்றைக்கி முதல்வர் ஐயா அவர்களுடைய கையில் வந்து எனக்கு வந்து 3 லட்ச ரூபாய் கடன் உதவியும் 50,000 மானியத்தோடு எனக்கு வந்து இன்றைக்கி செக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.